துலா ராசிக்குண்டான ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். துலா ராசிக்கு அருமையான மாசம். 16ஆம் தேதிக்கு மேல உங்க ராசி அதிபதி ராசிக்குள்ளே வருகிறார். அதுவும் சூரியனோட சேர்ந்து சுக்கிர ஆதித்ய யோகத்தோட பெயர், புகழ், பதவி இதெல்லாம் கொடுப்பதற்கு வரப்போகிறார். நீங்க இழந்த பெயர்லாம் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாட்ரி யோகம், ஷேர் மார்க்கெட் யோகம், இதெல்லாம் இந்த மாசம் துலா ராசிக்கு உண்டு. ஏன்னா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி நீசமாக இருந்தாலும் 16ஆம் தேதிக்கு மேல நீசபங்க ராஜ யோகத்தை பெற்று விபரீதமாக பண வரவு, விபரீதமான லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கனவுகள், உங்களுடைய எண்ணங்கள் இதெல்லாம் நிறைவேறதுக்கான அதீத வாய்ப்புகள் இந்த மாசம் உண்டு. அது மட்டும் இல்லாம 2 7 கூடியவரான செவ்வாய் ரெண்டாம் வீட்லயே இருக்கார் குரு பார்வையில. அப்ப 2 கூடியவர் ரெண்டாம் வீட்டுல இருந்தா குடும்பம் அமைய போகுது, பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்க போகுது, நல்ல பணவரவு கிடைக்க போகுது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரப்போகுது. கண்டிப்பா அநேகமா துளாராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த மாசம் திருமணம் நடக்கும். அதே போல பார்ட்னருக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு. அடுத்தது 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு 10ஆம் வீட்டுல உச்சமாகுது. 10ல் குரு இருந்தால் பதவி பறி போகும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அது அப்படி கிடையாது. இன்னொரு பதவி, நல்ல பதவியே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இப்ப சாதாரண வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கனாலும் அடுத்து நல்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அது நல்ல லாபங்கள், தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் தொழிலை பெருக்கிறதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கறது அமைப்பு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சனி வக்கரமாக இருந்து விட்டால் குழந்தைகளுடைய ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையா இருக்கு. முழுக்க முழுக்க இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் நல்லா இருக்காரு, சுக்கிரன் நல்லா இருக்காரு, பணம், பொருளாதாரம், பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கும். அடுத்தது பாருங்க உங்களுக்கு புதன். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 12ஆம் அதிபதியாக அவரும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல இருக்கார். அது குரு பார்வையில. அப்போ தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பது, தந்தைக்கு வர வேண்டிய எல்லா விஷயங்களும், அதாவது பூர்வீக சொத்து இதெல்லாம் இருக்கு அப்படின்னா அதெல்லாமே கண்டிப்பா கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. 12ஆம் அதிபதி ரெண்டுல இருந்தா வெளிநாட்டு வருமானம் வரும். வெளிநாடு மூலமாக உங்களுக்கு பயன் பெறுவீங்க. அல்லது சொந்த ஊர் விட்டு எங்கேயாவது சும்மாவது ஒரு டிராவலிங் போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் இந்த மாசம் துலா ராசிக்கு ஏற்படும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.